தான் ஒரு பெரிய தலைவர் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக எடப்பாடியுடன் மோதி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. edappadi போன்ற ஒரு பெரிய தலைவருடன் மோதக்கூடியவர் ஒரு தலைவராகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு மக்கள் நம்புவாங்க அப்படின்னு அண்ணாமலை நினைச்சிட்டு இருக்கிறாரு. எடப்பாடியே இங்க தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலைமையில எடப்பாடியுடன் மோதுபவரை போய் எப்படி தலைவராக ஏற்றுப்பாங்கிற லாஜிக் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அண்ணாமலை என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, டெல்லிக்கு போய் நான் பேசிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வந்துட்டேன், இப்போதைக்கு பாஜகவுடைய மாநில தலைமையில மாற்றம் கிடையாது, நான் லண்டனுக்கு போனதுக்கு பிறகு லண்டன்ல இருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக கட்சியை வழிநடத்துவேன் அப்படின்னு எல்லாரிடமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட பாஜக மேலிடம் வேறு சில கணக்குகளை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்ணாமலை மாநில தலைவர் ஆன பிறகு பாஜக இங்க பெரிய சரிவை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சியுடைய இமேஜ் சரிந்து கொண்டே போகிறது. இதை சரி பண்ணணும்னா வேறு ஒரு தலைவரை வந்து நல்ல தலைவரை, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை வந்து பாஜகவுடைய மாநில தலைமைக்கு நியமிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் அப்படி ஒரு தலைமை உருவாகவே கூடாது என்பதில் அண்ணாமலை உறுதியாக இருந்திருக்கிறார். அவர் தலைமை பதவியை ஏற்றதற்கு பிறகு யாருக்கெல்லாம் பாஜக மாநில தலைவராக ஆகக்கூடிய தகுதிகள் இருக்கின்றன அப்படின்னு அவர் நினைச்சாரோ அவங்களையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில ஓரங்கட்டி வைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு கே டி ராகவன், அந்த கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்தவர் கே டி ராகவன், நீண்ட காலமாக ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவர், பாஜகவில் இருக்கக்கூடியவர். அவரை ஒரு ஹனி ட்ராப் வீடியோ எடுத்து அதன் மூலமாக கட்சியில இருந்தோம் அரசியலில் இருந்தோம் ஓரங்கட்டி வச்சுட்டாரு அண்ணாமலை. இருந்தாலும் அண்ணாமலை எதிர்பாராத இடத்துல இருந்து அவருக்கான போட்டி உருவாகி இருக்கிறது. அதை பத்தி தான் நீங்க நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. அரசியல் பாடம் படிக்க அயல் நாட்டுக்கு போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாலும் கூட அண்ணாமலை இந்த தலைமை பதவியிலிருந்து சுமூகமாக வெளியேறுவதற்கான ஒரு உத்தி தான் அது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் பாடம் படிக்கிறதுக்காக நான் வெளிநாடு போயிருந்ததுனால என்னால் கட்சி பணிகளை பார்த்துக்க முடியல, அதனால நானாகவே தலைமை பதவியை வேணான்னு சொன்னேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லக்கூடிய வகையில இந்த சூழலை வந்து சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது பொதுவாகவே பாஜக போன்ற கட்சிகளில் மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநில தலைமையில வந்து பதவியை வந்து மாற்றி கை மாற்றி கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு சுழற்சி முறையில தான் பொதுவாக வந்து கொண்டிருக்கும். தேசிய கட்சிகளுடைய வழக்கமே அதுதான். அப்படி இருக்கும்போது மாநில தலைமைக்கு தகுதியாக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை எல்லாம் அண்ணாமலை ஏதோ ஒரு வகையில சீன்ல இருந்து ஓரங்கட்டி விட்டதுனால புதியதாக சில பேர் வந்து களத்துல குதிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து தலைமை பதவிக்கு போட்டி போடுவாங்கன்னு அண்ணாமலை கற்பனையிலும் நினைக்கல. அப்படிப்பட்டவர்கள் தான் இப்போ வந்திருக்காங்க. ஒன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன். தெலுங்கானாவுக்கும் புதுச்சேரிக்கும் கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பதவிகளை எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு மீண்டும் மாநில அரசியலுக்கு வந்திருக்காங்க. இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் எம்எல்ஏவாக இருந்த ஒரு மாதிரி அரசியல் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்திருக்கக்கூடிய குமரி மாவட்டத்தை சார்ந்த விஜயதாரணி. மூன்றாவதாக இருப்பவர் தான் தேசிய அளவில் புகழ்பெற்ற தமிழில் ஒரு காலத்தில் கவர்ச்சி கன்னியாக தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்த குஷ்புவும் இந்த போட்டியில் இருக்கிறார். இந்த முப்பெருந்தோவியருடைய போட்டியில யார் வெல்ல போகிறார்கள் என்பது ஒரு சஸ்பென்ஸாக தான் இருக்கு. இருந்தாலும் கூட அண்ணாமலை இவர்களுக்காக வழிவிட்டு ஒதுங்குவாரா அல்லது அண்ணாமலையிடமிருந்து பதவி வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்டு இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருவருக்கு வழங்கப்படுமா அப்படிங்கிறதா இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன கிளைம் பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக என்கிற ஒரு கட்சி இருப்பதையே மாநிலத்தில் பட்டி தொட்டி எங்கும் குக்கிராமம் எங்கும் கொண்டு போனது நான் தான். தாமரைன்னு ஒரு சின்னம் இருக்கு, அந்த சின்னத்துக்கு மக்கள் ஓட்டு போடலாம் அப்படின்னு டிவியில கரடியா கத்தனது நான் தான். அதுவும் இல்லாமல் என்னுடைய குடும்பமே வந்து காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தனா பாஜகவுக்காக பல தியாகங்களை செய்திருக்கிறேன். என்னுடைய உறவினர்கள் எல்லாம் காங்கிரஸ்ல நல்ல பதவிகள்ல இருக்கிறாங்க. என்னுடைய சித்தப்பா பையன் எம்பியாக இருக்கிறார். இது போல என் உறவினர்கள்லாம் அந்த கட்சியில நல்ல நிலைமையில இருக்காங்க. ஒருவேளை நானும் காங்கிரஸில் இருந்தா இது போன்ற பெரிய பதவிகளுக்கெல்லாம் போயிருப்பேன். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவில் நான் இருப்பது என்பது தனிப்பட்ட வகையில எனக்கு ஒரு தியாகம் தான். எனக்கு பாஜகவில் இன்னொரு முறை வாய்ப்பு தரணும். ஏன்னா தமிழ்நாடு பாஜகவுடைய பெயரை கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் மிக மோசமாக கெடுத்து வைத்திருக்கிறார் அண்ணாமலை. அதை சரி செய்யணும்னா அது என்னால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஏற்கனவே பாஜகவுக்கு மாநில தலைவராக நான் இருந்தபோது இந்த கட்சிக்கு நல்ல பெயரை வந்து நான் ஏற்படுத்தியிருந்தேன். ஒரு பெண் தலைமையாக நான் என்னால் முடிஞ்ச வரை சிறப்பாக செயல்பட்டிருக்கேன். எனக்கு இன்னொரு இன்னிங்ஸை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு வழங்கப்பட்ட ஆளுநர் பதவியெல்லாம் தியாகம் பண்ணிட்டு மாநிலத்தில் கட்சியுடைய வளர்ச்சிக்காக நான் வந்து வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு இந்த பதவி இருந்தால் தான் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. விஜயதாரணியுடைய வெர்ஷனும் வேற மாதிரி இருக்குது. அவங்க வந்து வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, நான் ஒன்றும் எதிர்பார்க்காமலாம் இந்த கட்சிக்கு வரல, இந்த கட்சியில் எனக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் காங்கிரஸில் நான் எம்எல்ஏவாக இருந்த போதும் கூட அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த கட்சிக்கு வந்திருக்கேன்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. ஏதாவது ஒரு பதவி தேவை.
எனக்கு எம்பி சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அந்த எம்பி சீட்டை கூட அண்ணாமலை சூழ்ச்சி பண்ணி பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தூக்கி கொடுத்துட்டாரு. அதனால் இப்போ வந்து நான் காங்கிரஸிலிருந்து வந்து இங்கு அனாதையாக நிற்கிறேன். என்னுடைய குடும்பமே தேசிய பாரம்பரிய மிக்க ஒரு குடும்பம். நான் காங்கிரஸில் இருந்தபோது செய்தி தொடர்பாளராக டிவி விவாதங்கள்லாம் நல்லா அறிமுகமாகி இருக்கிறேன். ஒரு ஸ்டாராக தான் நான் வந்து பாஜகவுக்கு வந்தேன். பாஜகவில் வரும்போதே எனக்கு இது போன்ற வாக்குறுதிகள் எல்லாம் தரப்பட்டது. அப்போது காங்கிரஸில் மாநில தலைமை பதவிக்கு என்னுடைய பெயர் அடிபட்டது. ஜஸ்ட் மிஸ்ஸில் அது போயிடுச்சு. அதனால தான் நான் இங்கே வந்தேன். இங்கே எனக்கு அங்கு என்ன பதவி கொடுக்க உத்தேசித்திருந்தார்களோ அதற்கு இணையான ஒரு பதவியை கொடுக்கணும், அது மாநில தலைவர் பதவி தான் அப்படின்னு சொல்லக்கூடியது விஜயதாரணியுடைய வெர்ஷனாக இருக்கிறது. குஷ்பு இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, தேசம் முழுக்க அறியப்பட்ட ஒரு முகம் என்னுடைய முகம்தான். தமிழ்நாடு பாஜகவில் இருந்து பார்த்தீங்கன்னா என் முகம்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு முகம். நான் ஏற்கனவே காங்கிரஸிலும் பணியாற்றி இருக்கிறேன், இப்போ வெவ்வேறு கட்சிகளிலும் நான் வந்து பணியாற்றி இருக்கிறேன். எனக்கு நிறைய அரசியல் அனுபவம் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் எனக்கு தமிழ்நாட்டில் வந்து கோயிலே கட்டக்கூடிய அளவுக்கு பக்தர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நான் பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளராக விவாதங்கள் எல்லாம் பேசியிருக்கேன். எனக்கு ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாம் தண்ணிப்பட்ட பாடு. மேலிடத்தில் பேசும்போது கூட எனக்கு லாங்குவேஜ் வந்து ஒரு பேரியராக இருக்காது. மேலிடம் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே புரிந்து கொண்டு இங்கு மாநிலத்தில் என்னால் அந்த விஷயங்களை எல்லாம் அமல்படுத்த முடியும் அப்படின்னு குஷ்பு சொல்றாங்க. இதுல இன்னொரு ஒரு ஆங்கிலையும் வந்து பாஜக மேலிடம் கன்சிடர் செய்கிறது. அதாவது அண்ணாமலை தலைமை பதவிக்கு வந்த பிறகு அண்ணாமலை தன்னை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக நினைத்து கொண்டு கூட்டணி கட்சிகளை எல்லாம் உதாசீனப்படுத்தினாரு. அதனால கூட்டணி கட்சிகளுடைய ஒத்துழைப்பு இல்லை. தமிழ்நாட்டில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக நம்முடைய கூட்டணியில் இருந்தது. அது ஓரளவுக்கு நமக்கு எலெக்ஷன்ல வந்து ஒரு ஸ்கோப்பை கொடுத்து கொண்டு இருந்தது. அண்ணாமலையுடைய தனிப்பட்ட ஈகோவால அந்த கூட்டணியை வந்து ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிட்டாரு. இப்போ புதியதாக வரக்கூடிய ஒரு மாநில தலைவர் அந்த கூட்டணியை மறுபடியும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு வகையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி மேலிடம் நினைக்கிறது. amitshah வும் அதை தான் நினைக்கிறார். அண்ணாமலை கிட்டேயே amitshah அதை தான் சொல்லியிருக்கிறார், நீ தலைவராக நீடிக்கணும்னா அதிமுகவோட மறுபடியும் வந்து நீ கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படின்னு தான் amitshah சொல்லி அனுப்பிச்சாரு. amitshah இந்தியில் சொன்னது அண்ணாமலைக்கு புரிந்ததா என்ன எழவோ தெரியல. அண்ணாமலை இங்கே வந்து மறுபடியும் அதிமுக வந்து உரண்டா இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், ஜெயக்குமார் போன்றவர்களை மோதி கொண்டிருந்த அண்ணாமலை இப்போ edappadi யே உரண்டா இருக்கிறாரு. edappadi க்கு எழுபது வயசு ஆகுது, edappadi க்கு அறிவே கிடையாது, edapadi ஒரு கேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து அவர் வந்து edappadi யை தரக்குறைவாக வந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதிமுகவை மறுபடியும் பாஜக கூட்டணிக்கு கொண்டு வரணும்னா அண்ணாமலை தலைமை பதவியில இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மேலிடம் வந்து விட்டது. இப்போது போட்டி போடக்கூடிய மூன்று பெண்கள்ல யாரு அதிமுக கூட்டணியை bjpக்குள்ள இன்டாக்டா கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர்களுக்கு பதவி வழங்கப்படுமா படாதாங்கிறது இருக்கு. இதுல தமிழிசை சவுந்தரராஜன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னுடைய பீரியட்ல எந்த கூட்டணி கட்சியும் நான் உதாசீனப்படுத்தலை, நான் மீண்டும் தலைமை பதவிக்கு வரும் பட்சத்தில் அதிமுகவுடன் ஒரு உறுதியான கூட்டணியை ஏற்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து மேலிடத்து கொடுக்குறாங்க. அதற்கு ஏற்ப edappadi யை தரக்குறைவாக அண்ணாமலை பேசுவதை அவங்க வந்து வெளிப்படையாகவே வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. குஷ்புவோ விஜயதாரணியோ அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு தலைமை பண்பை வந்து அவர்கள் வைத்திருக்கிறார்களா, அவங்களுக்கு அந்த கமாண்ட் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இருந்தாலும் கூட இந்த மூன்று பெண் தலைவர்களுக்குள்ள இப்போது ஒரு பெரிய போட்டி ஏற்பட்டிருக்கிறது. இந்த போட்டி அண்ணாமலைக்கு ஆப்பாக தான் முடிய போகிறது என்பது நிச்சயம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.